அற்புதமான காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் கேட்ட விஷயங்கள் எதுவாக அன்புக்குரியவரை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்னு.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்க நலமா இருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரிவிக்கலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பொதுவான ராசி பலன் மூலமாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றுக்கொள்ளும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 11ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. மேலும் சங்கடகர சதுர்த்தி தினம் இன்றைய தினம்.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 4 குடையவனும் 9 குடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று உச்சமடைந்து காணப்படுகிறார். 4 7 குடைய புதன் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையை பெறுகிறார். இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான தினமாக மாற்றித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் மிக மிக திருப்திகரமாக வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அனைத்து விஷயங்களிலும் காரியங்களிலும் நீங்கள் மிகச்சிறப்பாக செயல்படுவீங்க. சில விஷயங்களில் நீங்கள் டாப்புக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க தான் முதல் இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் இறைவனிடம் என்னென்ன பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்களோ எல்லாமே இன்னைக்கு உங்களது தகுதிக்கேற்ப உங்களது திறமைக்கேற்ப இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கேட்டது கிடைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களது குடும்பத்துல இனிய சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறுவதற்கான நல்ல அறிகுறிகள் தோன்றக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இறை அருள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் இறை வழிபாடுகள் கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். உயர் பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பொருளாதாரம் மிகப்பெரிய வகையில் முன்னேறக்கூடிய யோகமும் தொழில் மிகச்சிறப்பாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிய பொறுப்புகள், பதவிகள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமா இருக்கிறதுனால மன மகிழ்ச்சி, உற்சாகமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் சம்பந்தமான விஷயங்கள் அமையுங்க.
உறவினர்கள் வந்து உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை தெரிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்து கொடுத்து உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக முன் வருவாங்க. எனவே உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இப்போது வேலை வாய்ப்புகள் மனதிற்கு பிடித்த கம்பெனியில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ஏற்கனவே அலுவலகத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க வேலை மாற்றம் தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இப்பொழுது வேலை மாற்றம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த புதிய வேலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. மாணவர்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு மாணவர்கள் உங்களுடைய உயர்கல்விக்கான முயற்சிகளை இப்பொழுது மேற்கொண்டால் கண்டிப்பாக மனதிற்கு பிடித்த கல்லூரியில் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில குழந்தை பருவத்தில் நடந்த சில நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு இன்றைய தினம் மனதை ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. பழைய நினைவுகள் காரணமாக உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த குழந்தை பருவ நினைவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. குழந்தை பருவத்தை இழந்துட்டோமே அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், கவலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான காரணமாக அது அமைந்துவிடும் என்பதால் குழந்தை பருவ நினைவுகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உறவினர்களிடமிருந்து நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இதை இன்றைய தினம் நீங்கள் திருப்பி அடைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. நெருக்கடியான நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்த உறவினர்களுக்கு கண்டிப்பாக நன்றி தெரிவிக்க வேண்டிய காலகட்டம் இது. எந்த உதவிகள் நீங்கள் உங்களது உறவினர்களிடமிருந்து வாங்கியிருந்தாலும் அவர்களுக்கு நன்றி தெரிவியுங்கள். கண்டிப்பாக அந்த வார்த்தை சின்ன வார்த்தை தான், அது புதிய உத்வேகத்தை உங்களது உறவினர்களுக்கு தந்து உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்வில் நல்ல அன்பை பெருக்குவதற்கு நல்ல வாய்ப்பாக அது அமைத்து தரும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி கூற மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. மனதுக்கு இனியவருடன் உங்களது சந்தோஷத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான காதல் வாழ்க்கை இருக்குங்க. உங்க மகிழ்ச்சியான தருணங்களை ஷேர் பண்ணிக்கங்க. வியாபாரத்திலும் இன்றைய தினம் நல்ல தினமாக அமையும். வியாபாரம் சம்பந்தமாக ஏதாவது பயணங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்துல சுவாரஸ்யமான ஏதாவது புக்கை படிக்கிறது, பத்திரிகை படிக்கிறது, நாவலை படிக்கிறதுன்னு நீங்க பொழுதை கழிப்பது நல்ல மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவதாக அமையும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையிலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் அமையுங்க. நீங்க இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்கிற உண்மையை அவருக்கு புரிய வைக்க வேண்டிய காலகட்டம் இது. அப்படி புரிய வைத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை மிக மிக இன்பமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவே நம்ம இந்த மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம எல்லா ராசி பலன்களையும் நீங்கள் தினசரி பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையுங்க. நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக பூஸ்டப்பாக அது இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 9 9 நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. நீங்க என்ன உதவிகள் எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அதை இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் ஓடி வந்து செய்வாங்க. எனவே கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. சில காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்க போறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கு. அந்த மாதிரியான வாய்ப்புகள் அமைகிறதுனால உங்களது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக கூட அமையலாம். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்தில் இன்றைய தினம் தடைப்பட்டிருந்த பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்கள் அல்லது நிகழ்வுகளை நீங்க இன்றைய தினம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. உத்தியோகத்துல திறமைகள் வெளிப்படுத்துறதுக்கான நல்ல சூழ்நிலை அமையும். ஸோ உங்களது திறமைகளை மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நடக்கும் என்றதால் கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளால் நல்ல சந்தோஷமான சூழ்நிலையில் ஏற்படுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு செல்வாக்கு மேம்படும். இன்றைய தினம் குடும்பத்தில் உங்களுக்கு அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெறுவது மட்டுமல்லாமல் நோய் நொடிகள் தீரக்கூடிய வகையில் உங்களுக்கு மன நிம்மதியான நாளாகவும் இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் அமையுதுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் தயவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு சஜஷன் கொடுக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கப்படுகின்றன. மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள் நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் பூஸ்டப் அது அமையும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.